பாருங்களேன், சுட சுட சாதங்க. அதுக்கு மேலே பேச்சுலருக்கு ஒரு அருமையான ஏற்ற ஒரு சாம்பாருங்க. அது கூட வந்து வாழைத்தண்டு பொரியல், வீட்டில் செஞ்ச வத்தலுங்க. பார்க்க ஆவலமாக இருக்கீங்களா? உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சூப்பரான சிம்பிள் அண்ட் டேஸ்டி சாம்பார் பார்த்துடலாம். ஒரு கப்பு நீங்கள் வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பருப்பும் இந்த பச்சை மிளகாயும் நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம வந்து என்ன ஆட் பண்ணலாம் சொல்லிட்டு நான் காட்டுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் ஒரு பாதியாக கட் பண்ணால் கூட பரவாயில்ல. உங்ககிட்ட சப்போஸ் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஓரளவு. நாலு தக்காளி போட்டுக்கோங்க கட் பண்ணி. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணும், நீட்டு வாக்கில் வேணும்னா நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணால் கூட கட் பண்ணிக்கோங்க. இது பேச்சுலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சாம்பார். மிளகா தக்காளி எல்லாம் போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பூண்டு போட்டுக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு பூண்டு வந்து உரிச்சி போடனா கூட உரிச்சி போட்டுக்கலாம். இல்லை டைம் ஆகுது ஆஃபீஸ்க்கு அப்படின்னா நீங்கள் தட்டி கூட போட்டுக்கலாம். பட் தட்டி போட்டாலும் ஒரு தனி டேஸ்ட் வரும், பூண்டு அப்படியே போட்டாலும் ஒரு டேஸ்ட் வரும். ஒரு நாலு பல்லு நம்ம பூண்டு போட்டுக்கலாம். இல்லை அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பும் த தக்காளியும் முங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கினா போதும். இப்போ எல்லாமே போட்டுட்டு நம்ம குக்கரில் வச்சாச்சுங்க. ஒரு அஞ்சு டு ஆறு விசில் விடுங்க. அப்படியே நம்ம எடுத்துட்டோம். பருப்பு எல்லாமே நம்ம நல்லா பண்ணால் மேஷ் பண்ணிடலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா வந்து கடைஞ்சிருங்க. ஒரு ரெண்டு ரெண்டு திருப்பு திருப்புங்க அப்படியே நல்லா அப்படி கடைஞ்சிரும். வச்சிடலாங்க சாம்பார். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்னைக்கு செய்ய போகிற வந்து ரீஃபைண்ட் ஆயில் தாங்க செய்ய போகிறேன். அடுத்து வந்து நாலு காஞ்சி மிளகாய் நம்ம கிள்ளி போட்டுக்கலாங்க. அடுப்பை நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிருங்க. அடுத்து நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க, ஒரு டீஸ்பூனு. பொரிஞ்சதுமே நம்ம ஒரு நாலு க கருவேப்பிலை நம்ம போட்டுக்கலாம், கறி லீவ்ஸு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற இதுக்காக நம்ம எந்த காயுமே நம்ம கட் பண்ணல. வீட்டில் இருக்கிற காயை வச்சு தாங்க நம்ம இன்னைக்கு பேச்சுலர் சாம்பார் செய்ய போகிறோம். இது பேச்சுலருக்கு தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் குழம்பு நல்லா ருசியும் கொடுக்கும், சிம்பிளாக முடிஞ்சிடும், ஈஸியாக வேலையே இல்லை இதில் அவ்வளோவா. இப்போ நான் இன்னைக்கு ஆட் பண்ண போகிறது கத்திரிக்காய், முருங்கைக்காய் என்கிட்ட கோஸ் இருந்தது, ஸோ ஸ்லைஸ் பண்ணி கோஸும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். திரும்ப அப்படியே வதவிட்டே இருங்க. அடியிலேருந்து கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே வதவணுங்க. ஆல்ரெடி வதக்கி வச்ச வந்து காயெல்லாம் நம்ம போட்டுக்கலாங்க இதை. இப்போ தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணியும், அதுக்காக ரொம்ப தண்ணியும் வேணாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் மீடியமாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டா போதும். ஒரு கிளாஸ் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த வீடியோ ரெசிபி வேணும், நான் எப்படி குழம்பு மிளகாத்தூள் வந்து அரைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுவும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, அதுவும் நான் ஒரு நாள் ஆட் பண்ணுறேன். இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வர அளவுக்கு நீங்கள் அப்படியே கொதிக்க விடணும். அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சிருங்க. நல்லா அடியிலேருந்து கிண்டுங்க, அப்படியே ஒரு கிண்டு கிண்டுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எலுமிச்சை சைஸ் அளவுக்கு நம்ம புளி எடுத்து வச்சிருக்கோம், அதுவுமே நம்ம கரைச்சிக்கலாங்க. இப்போ கரைச்சி வச்ச புளியை நம்ம வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. இப்போ புளியும் போட்டாச்சுங்க. அப்படியே ரெண்டு திருப்பி திருப்பிட்டு இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து பெருங்காயத்தூள் வா நல்லா ஆட் பண்ணிக்கலாங்க. வாசனைக்கு வாசனைக்கும் நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியமானது பெருங்காயத்தூள். ஜீரண சக்தி ஆகும், ஜீரணமாகும் சாப்பிட்ட உடனே. இப்போ கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்ச உடனே நம்ம அனலை ஆஃப் பண்ணிடலாம், ஸ்டவ் அனலை. அது எப்போ ஆஃப் பண்ணி எந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ண நான் உங்ககிட்ட காட்டுறேன். சுட நெல்லரிசி சாதங்க வீட்டில் அரைச்ச, அதுக்கு மேலே பாருங்களேன், அதுக்கு மேலே சிம்பிளான ஒரு பேச்சுலர் சாம்பாருங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், கோஸு எல்லாம் போட்டு ஒரு சாம்பாருங்க. எல்லா காயை கலந்ததுங்க. உடம்புக்கு ஆரோக்கியமானது. இதுக்காக நம்ம எந்த காயுமே நம்ம எடுத்து வைக்கல சாம்பாருக்காக. இதில் வீட்டில் இருக்கிற காயை வச்சு நம்ம ஒரு சிம்பிளான ஒரு பேச்சுலர் சாம்பார் தானே செஞ்சோம். இது பேச்சுலருக்கு நிறையவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட வாழைத்தண்டுங்க, கடலப்பருப்பு போட்ட ஒரு சூப்பரான அருமையான கூட்டுங்க. உடக்கு உடம்புக்கு ஆரோக்கியமானது. இது வெயிட் லாஸ் கூட ஆகுங்க. அதுக்கு மேலே வீட்டில் போட்ட வத்தலுங்க பார்க்கவே சூப்பராக இருக்குது. வாய் ஊறுதுங்களா? உடனே கிளம்பி வாங்கலாம் எங்கள் வீட்டுக்கு. சும்மா இல்லைங்க, பேச்சுலர் சாம்பார் வத்தல் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்குதுங்க. உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. ஏன்னா பேச்சுலர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி செய்யறதுனே ஒரு ஐடியாவே இருக்காது. பட் இந்த மாதிரி ரெசிபியில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்னுடைய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அது டேஸ்ட்டு நல்லா இருக்காது, டேஸ்ட்டு குறைஞ்சிருங்க. வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நாளைக்கு இதே மாதிரி டிஷ்ல சந்திக்கும் வரை இப்போ உங்களோட அலமேலு விடை பெறுவது. Take care, love you all, see you, bye tomorrow.